Snegithi Foodsல உற்பத்தி பண்ணுற உணவுப் பொருட்களை இப்போ பார்க்கலாங்க. கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், தீபெண்ணெய், மல்லித்தூள், இட்லி பொடி, சாம்பார் பொடி, ரசப்பொடி, கரம் மசாலா, பிரியாணி மசாலா, சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா, மீன் வறுவல் மசாலா, சுக்கு காப்பித்தூள், சத்து மாவு. இது இல்லாமங்க பருப்பு பொடி இல்லை, அதை விட்டால் இப்போது நெல்லிக்காய் பொடி இல்லைங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா Snegithi Foodsல தரமான மூலப்பொருட்கள்லேருந்து உற்பத்தி பண்ணுற எந்த ஒரு ரசாயனமோ கெமிக்கலோ ப்ரிசர்வேட்டிவ் ஃப்ளேவரும் இல்லாமல் உற்பத்தி பண்ணுற உணவுப் பொருட்களுங்க. இதோட விலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கடலெண்ணெய் இரநூத்தி இருபத்தஞ்சி, தேங்காய் எண்ணெய் முந்நூற்றறுபது, பனங்கருப்பட்டி போட்டு ஆட்டின நல்லெண்ணெய் முந்நூற்றி எண்பது, தீப எண்ணெய் இரநூத்தி நாற்பதுங்க. இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொரியர் செலவு ஒரு லிட்டருக்கு நாற்பது ரூபாங்க. தமிழ்நாடு முழுக்க கொ கொரியர் வந்து அனுப்பிச்சிட்ருக்குங்க. இந்த மசாலா பொடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மல்லித்தூள் நாற்பது ரூபா, இட்லி பொடி முப்பத்தஞ்சு ரூபா, சாம்பார் பொடி ஐம்பத்தஞ்சு ரூபா, ரசப்பொடி அறுபது ரூபாய்ங்க, கரம் மசாலா எழுபத்தஞ்சு, பிரியாணி மசாலா எண்பது, சிக்கன் மசாலா அறுபது, மட்டன் மசாலா அறுபது, மீன் வறுவல் மசாலா ஐம்பது, சுக்கு காப்பி தூள் ஐம்பது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மசாலா பொடியில் நூறு கிராமுங்க. இது வந்து கொரியரோடு சேர்த்தி தான் இந்த விலைங்க. நீங்கள் வந்து மினிமம் ஒரு தொள்ளாயிரம் கிராம் மசாலா பொடி வாங்கினீங்கன்னா கொரியரோடு சேர்த்தி தான் இந்த விலைங்க. சத்து மாவு கால் கிலோ நூறுரூவாய்ங்க. எல்லாமே ஹெல்த்தியான, குவாலிட்டியான, தரமான உணவுப் பொருட்களுங்க. Snegithi Foodsலேயே நேரடியாக உற்பத்தி பண்ணுற உணவுப் பொருட்கள் நீங்கள் பார்க்குறது எல்லாமேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சந்தை விலைக்கேற்ற மாதிரி மாறுதலுக்கும் மசாலா பொடியிலையும் ஹெல்த் மிக்ஸ்லேயும் வந்து பெரிய மாற்றம் இருக்காதுங்க. மெயினாக எண்ணெய் வகைகள் மட்டும் எண்ணெய் வித்துக்கள் விலை மாற்றத்தை பொறுத்து சுத்தமான எண்ணெய் விலை மாறுபடுங்க. நாங்கள் உற்பத்தி பண்ணாத பொருட்கள் என்னென்னு பார்க்கலாங்க. நாங்கள் மஞ்சத்தூள் வந்து உற்பத்தி பண்ணுறதில்ல, ஏன்னா அதுக்கு தேவையான மிஷினரி எங்ககிட்ட இல்லைங்க. நாங்கள் அதனால் உற்பத்தியாளர்கிட்டருந்து நேரடியாக ஈரோட்டிலேருந்து வாங்கிக்கிறோம். விளக்கெண்ணெய் நாங்கள் உற்பத்தி பண்ணுறது இல்லைங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஒரு காய்ச்சறாரு. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா மற்ற எண்ணெய் மாதிரி நம்ம உற்பத்தி பண்ணுற மெத்தட் இல்லைங்க. இது வந்து ஆட்டி மறுபடியும் தண்ணி ஊற்றி காய்ச்சணும். அந்த ப்ராசஸ் தெரியாதனால Snegithi Foodsல நம்ம வந்து இது உற்பத்தி பண்ணுறதில்ல. அதனால் ஒரு ஐயா கிட்டேருந்து எண்பது வயசு ஐயா கிட்டேருந்து வாங்கி விற்பனை பண்ணுறோம். ஏன்னா குழந்தைகளுக்கு நிறைய பேர் மருத்துவத்துக்காக கேட்கறதுனால வந்து பார்த்திங்கன்னா நேரடியாக அவங்க காய்ச்சினதை பார்த்தனால அவங்ககிட்டருந்து வாங்கிக்கிறோங்க சுத்தமான விளக்கெண்ணெயை. இது வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி நாற்பது ரூபாய்ங்க. கண்ணாவராய் தர்முனா, இது வந்து ஊட்டியிலேருந்து வாங்குகிற டீ தூளுங்க. கண்ணாவராய் டீ தூள் வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூறுரூவாய்ங்க. தர்முனா வந்து பார்த்திங்கன்னா நூறுரூவாய்ங்க. இது ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா கால் கிலோவோட விலைங்க. நீங்கள் எங்ககிட்ட எங்கள் பொருட்களை வாங்கும்போது அது கூட சேர்த்து நீங்கள் டீ தூளும் பனங்கருப்பட்டியும் வாங்கிக்கலாங்க. பனங்கருப்பட்டி நாங்கள் எல்லா ஆட்டுக்கு வாங்குறதுனால எங்ககிட்ட இருப்பு இருந்துச்சுன்னா பனங்கருப்பட்டி கேட்குறவங்களுக்கு பனங்கருப்பட்டி கொடுக்க விற்பனை பண்ணுறோங்க. ஆரோக்கியமான உணவுப் பொருள் சாப்பிடுங்க.